அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஜூன் மாதத்தின் தேய்பிறை அஷ்டமி, நினைத்த காரியம் நிறைவேற நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்பானவர்களே, தற்பொழுது அடியேன் இருக்கும் இடத்தின் அருகில் ஒரு கோவில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருப்பதால் சில சத்தங்கள் வர வாய்ப்புண்டு. எனவே எனது குரலில் கவனத்தை செலுத்துங்கள். அந்த சப்தத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். அன்பு சொந்தங்களே, ஜூன் மாதம் தேய்பிறை அஷ்டமி, அதாவது காலாஷ்டமி, காலாஷ்டமி என்று தேய்பிறை அஷ்டமியை தான் அழைப்பார்கள். இந்த அஷ்டமி நாளில் என்ன செய்யணும்? ரொம்ப ரொம்ப எளிமையாக ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை வீட்டில் செய்யுங்க. பைரவர் கோயிலுக்கு போகிறவங்களும் நான் சொல்கிறத செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் நினைச்ச காரியம் நடக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு தகவல். 6/7/2024 ஆஷாட நவராத்திரி தொடங்குது. இந்த வருட ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வழிபாட்டு குழுவில் சேரும் அத்தனை பேருக்கும் அன்னை வராகி தேவியின் குங்கும பிரசாதம் மற்றும் சிகப்பு வஸ்திர பிரசாதம் வழங்கப்படும். அதே போல 10/7/2024 முதல் நவகிரக உபாசனை வகுப்பு, நவகிரகங்களின் தோஷங்கள் அத்தனையும் நீங்க நவகிரகத்தின் அருளை பெற 27 நாள் உபாசனை வகுப்பு, குலதெய்வத்தின் அருளை பெற 21 நாட்கள் உபாசனை வகுப்பு. இந்த மூன்று வகுப்புகள் பற்றிய விளக்கம் தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். ஜூன் மாதத்தின் தேய்பிறை அஷ்டமி முதல்ல எப்போ வருது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். 28/6/2024 ஆனி 14 வெள்ளிக்கிழமை மாலை 6:25க்கு தொடங்கி 29/6/2024 மாலை 4 மணி வரை தேய்பிறை அஷ்டமியாக இருக்குது. நீங்க வீட்டில் வழிபாடு செய்கிறவங்க 28ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு மேலே இரவு 9:30 மணிக்குள்ள இந்த வழிபாடு செய்யுங்க. ஆலயத்துக்கு போகிறவங்களும் 28ஆம் தேதி மாலை 6:20க்கு மேலே நான் சொல்கிற மாதிரி இந்த வழிபாட்டை ஆலயத்தில் செய்யுங்க. அல்லது 29ஆம் தேதி மாலை 4 மணிக்குள்ள வீட்டில் இந்த வழிபாடு செய்யலாம். ஆலயத்திற்கு சென்றும் இந்த வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டின் அருகில் பைரவர் ஆலயம் இருந்தால் அந்த பைரவர் ஆலயம் சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செய்து பைரவரை மனதார பிரார்த்தனை செய்து பைரவர் கோவில ஒரு 3 முறை வலம் வந்து அதன் பிறகு வீட்டுக்கு வாங்க. வீட்டிலேயே பூஜை பண்றவங்க உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக மிளகு சேர்த்த உளுந்து வடை மற்றும் தயிர் சாத நெய்வேத்தியமாக வைத்து வணங்குங்கள். வீட்டில் பூஜை பண்ணும்போது நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கால பைரவாய நமக, ஓம் கால பைரவாய நமக, ஓம் கால பைரவாய நமக என்று 54 முறை சொல்லுங்கள். ஆலய வழிபாட்டின் போதும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். சுவாமி தரிசனத்தை முடிச்சுட்டு ஆலயத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் நல்லது நடக்கும். சரி, இந்த தேய்பிறை அஷ்டமி இந்த மாதிரி மிக எளிமையாக வழிபாடு செஞ்சால் என்ன நடக்கும்? மன தைரியம் ஏற்படும், எதிரிகள் விலகி ஓடுவார்கள், உங்களுக்கு துரோகம் செய்ய நினைக்கும் துரோகிகள் உங்களை விட்டு விலகுவார்கள். அற்புதமான ஒரு வழிபாடு, ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன். ரொம்ப கஷ்டமாக நீங்கள் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நான் சொல்கிற மாதிரி இந்த எளிமையான வழிபாட்டை செஞ்சால் கூட போதும். கால பைரவரின் பரிபூர்ணமான அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு அன்னதானம் பண்ணீங்க அப்படின்னா கால பைரவர் அருளால் உங்களுக்கு தைரியம் வீரம் உண்டாகும். வாய்ப்பு இருக்கிறவங்க அன்னதானம் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.